அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, தமிழ் வருட பிறப்பு சித்திரை முதல் நாள். நான் இப்பொழுது ஒரு அற்புதமான மகாசக்தி மந்திரத்தை தரப்போகின்றேன். இந்த மந்திரத்தை தமிழ் புத்தாண்டான சித்திரை முதல் நாள் நீங்கள் காலையோ அல்லது மாலை வேளையிலோ பூஜை அறையில் நெய் தீபம் ஒன்று கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்றி ஏதேனும் இனிப்புகளை வைத்து சுவாமிக்கு பிரசாதமாக இந்த மந்திரத்தை 11 முறை சொல்லுங்கள். மந்திரத்தை கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்தோ நின்றோ சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். தமிழ் புத்தாண்டு முதல் நாள் மட்டுமல்ல, வருடம் முழுவதும் உங்களுக்கு செல்வ வளம் தரக்கூடிய அற்புதமான மந்திரம். அது என்ன மந்திரம் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஓர் அற்புதமான அறிவிப்பு. 2024 சித்திரை மாதம் பிறக்கப் போகின்றது. இந்த சித்திரை மாதத்தின் கிரகங்களுடைய சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு வாட்ஸ்அப் குழுவின் மூலமாக தினமும் ஒரு தாந்திரிகத்தை உங்களுக்கு சொல்லித்தரப்போகின்றேன். எந்த கட்டுப்பாடுகளும் இந்த குழுவில் சேருவதற்கு கிடையாது. இந்த தாந்திரிகத்தை மாதவிலக்கு நாட்களில், அசைவம் சேர்க்கும் நாட்களில் எப்படி செய்யணுங்கிற அந்த வழிகாட்டுதலும் இந்த குழுவில் வழங்கப்படும். இந்த குழுவில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதற்குண்டான குறைந்த கட்டணத்தை செலுத்தி இந்த குழுவில் இணைந்து கொள்ளலாம். சித்திரை மாதம் முழுவதும் இந்த குழு உங்களுக்காக குபேர லக்ஷ்மியின் வசியத்தை ஏற்படுத்துவதற்காக செயல்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை, லக்ஷ்மி தேவியின் மகாசக்தி மந்திரத்தை 11 முறை தமிழ் புத்தாண்டு முதல் நாள் சொல்லும் அத்துணை வீட்டிலும் மகாலட்சுமி நிரந்தரமாக தங்குவாங்க. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் உங்களுக்காக பதிவிடப்பட்டுள்ளது. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சித்திரை முதல் நாள் உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்யுங்கள். ஆனந்த ஒளி அன்ன சேவா குழு அன்று மிக சிறப்பாக அன்னதானத்தை செய்ய இருக்கின்றது. முடிந்தால் இந்த அன்ன சேவாவில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.